கிறிஸ்து இயேசுவில் அன்பு நிறை சகோதரர்களே, இறை மக்களே, மரியா டிவியின் அன்பர்களே, மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். போராட்டத்தை பற்றி மீண்டும் வித்தியாசமான மற்றொரு அணுகுமுறை. ஆண்டவர் சொல்லுகின்ற அடிப்படையான வார்த்தை யோவான் கடிதத்திலே நான்காவது அதிகாரத்திலே எட்டாவது வசனம், அச்சமில்லாத நிலை. போராட்டம் வேணான்னா என் வாழ்க்கையில் அச்சம் இருக்கக்கூடாது. மனிதனில் எது நடந்தாலும் உடனடியாக எழுகின்ற உணர்வு அச்ச உணர்வு. அச்ச உணர்வு அடிமைத்தனத்தின் வெளிப்பாடு. அடிமைத்தனத்தின் வெளிப்பாடு விசுவாசமின்மையை எடுத்து காட்டும். நான் ஆண்டவரோடு இருக்கிறேன், ஆண்டவர் என்னில் இருக்கின்ற வரை எனக்கு அச்சமில்லை. இந்த உணர்வு போராட்டத்தை அழிக்கும். இந்த விதமாக போராட்டத்தை அழித்தவர்கள் இரண்டு பேரை மீண்டுமாக நாம் யோசனை செய்து பார்ப்போம். ஒன்று தாவீது அரசன். இந்த தாவீது அரசனை அவன் சிறுவனாக இருந்தபோது கோலியாத்தை எதிர்கொள்ள செல்லுகின்றான். அந்த போர் கவசத்தை கூட தாங்கும் அளவுக்கு அவனுக்கு சக்தி இல்லை. சிறு பையன் என்று சவுல் அவனை விலக்குகின்றார். அச்சமில்லாமல் அமைதியாக தாவீது அரசன் கூறுகின்ற வார்த்தை, என் வாழ்க்கையில சிங்கத்தின் கையினின்றும் கரடியின் கையினின்றும் என்னை மீட்ட ஆண்டவர் இந்த மனிதனின் கையினின்று என்னை மீட்பார். அச்சமில்லாத வாழ் வார்த்தைகள், ஆண்டவர் மீது கொண்ட அன்பு வார்த்தைகள். இந்த அனுபவத்தை எப்படி பெற்றான்? அவன் இடையனாக ஆடுகளை மேய்த்த போது காட்டு விலங்குகள் அவனை துரத்தி வரும். அவற்றையெல்லாம் எதிர்த்தான். ஒரு போராட்டத்தில் நான் வெற்றி பெறுகின்ற பொழுது அந்த வெற்றியின் மமதையில் நான் இல்லாமல் அதற்கு அடுத்து வரும் போராட்டம் முதல் போராட்டத்தை விட வலிமையானதாக இருக்கும். ஆகவே தான் அதை உணர்ந்தவனாக சிங்கத்தின் கையினின்றும் கரடியின் கையினின்றும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெரிய மனுஷன் கையிலிருந்து என்னை காப்பாற்ற மாட்டாரா? இதுதான் தாவீதினுடைய அச்சமில்லாத நிலை, அன்பின் நிலை. இது ஒரு உதாரணம் என்றால் அடுத்த ஒரு உதாரணம் அதே இரண்டாம் அரசராகமம் ஆறாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாவது வசனம் வரை இன்னொரு நிகழ்வு நடக்கின்றது. தூய ஆவியாரின் பார்வை என்னில் இருக்கின்ற பொழுது என்னில் எந்த காரணம் கொண்டும் அச்சம் இருக்க முடியாது. என்ன நடக்குது? சீரியா அரசன் மற்ற அரசர்களோடு சேர்ந்து கொண்டு இஸ்ராயேலை தாக்க வருகின்றான். அவ்வாறு தாக்க வருகின்ற பொழுது இஸ்ராயேல் அரசன் அஞ்சுகின்றான். அஞ்சுகின்ற பொழுது நடக்கின்ற நிகழ்வு, எலிசா இறைவாக்கினர் குறுக்கில் புகுந்து, கவலைப்படாதே, ஆண்டவர் உன்னை காப்பார், அவனுடைய படைகள் இந்த இடத்தில் போரிட வந்திருக்கின்றன, நீ அந்த இடத்திற்கு செல்லாதே, உன்னுடைய இடத்திலிருந்து கொண்டே ஒற்றர்கள் மூலம் அவனை பற்றி தெரிந்து கொள் என்று கூறுகின்றார். உணர்ந்து கொண்ட அரசனும் படைகள் மிகுதியாக இருப்பதை கண்டு கொண்டு அந்த இடத்திற்கு செல்லாமல் சமாரியாவிற்கு செல்லுகின்றான், தன்னுடைய இடத்திற்கு செல்லுகின்றான். ஒற்றர்கள் மூலம் இதை தெரிந்து கொண்ட சிறிய படைகள், எப்படியாவது எலிசாவை என்னிடம் கொண்டு வா, அவனை நான் தாக்குகின்றேன். அந்த ஒற்றர்கள் சொன்ன வார்த்தை, நீ மூச்சு விடுறதையும் எப்படி திரும்புங்க அந்த மனிதன் தெரிந்து வைத்திருக்கிறார். ஆகவே அவர் இருக்கின்ற வரை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறுகின்றார். ஆகவே எலிசாவை பிடித்து வர படையை அனுப்புகின்றான் அந்த சீரிய அரசன்.
அவர்கள் கிட்டே வருகின்ற பொழுது எலிசாவின் ஊழியன் ஒருவன் எழுந்து பார்த்து, இவ்வளவு பெரிய படைகள் வந்திருக்கின்றனவே, என்ன செய்ய முடியும் என்று சொல்லுகின்ற பொழுது எலிசா சிரிக்கின்றார். கவலைப்படாதே, கண்ணை திறந்து பார். தூய ஆவியின் வழியாக கண் திறக்கப்பட்டால் ஒழிய இறைவன் என்னில் செயலாற்றுவதை என்னால் உணர முடியாது, காண முடியாது. அவர் சொல்லியபடி தூய ஆவியின் வலிமையால் அந்த ஊழியன் பார்த்தபோது மலையெங்கும் நெருப்பு குதிரைகளில் வீரர்கள் இருப்பதை பார்க்கிறான். எலிசாவை காப்பாற்றுவதற்காக அந்த குதிரைகள் இருப்பதை பார்த்தவுடன் அஞ்சி நடுங்குகின்றான். ஆக இந்த இரு நிகழ்வுகளிலும் ஆண்டவர் கூட இருக்கின்ற பொழுது, ஆண்டவருடைய துணையில் இருக்கின்ற பொழுது எந்த விதமான அச்சமும் இல்லை. அன்பிலே மட்டும் நீங்கள் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார்கள். இதுதான் போராட்டத்தில் நான் எடுக்கக்கூடிய நிலை. எந்த போராட்டமும் என்னை அச்சத்திற்கு உள்ளாக்கக்கூடாது. இங்கிருந்து குறிப்பேடு இருபதாவது அதிகாரம், அதில் கூறப்படுகின்ற வார்த்தைகளை நாம் அலசி பார்க்க அழைக்கப்படுகிறோம். அரசன் யோசபாத், அவனுக்கு எதிராக நான்கு ஐந்து விதமான அரசர்கள் போர் தொடுக்க வருகின்றார்கள். அவர்களை பார்த்தவுடன் நடுங்குகின்றான், அஞ்சுகின்றான், என்ன செய்கிறதுன்னு தெரியல. உடனடியாக அவன் ஆண்டவரை நோக்குகின்றான். ஆகவே போராட்டம் என்று உன்னில் வந்துவிட்டால் எப்படி சமாளிப்பது, என்ன செய்வது என்று நீ திட்டமிடாமல் உடனடியாக உன்னையே இறைவனிடம் அர்ப்பணித்தால் அங்கு ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார். அதைத்தான் செய்கிறான் அந்த யோசபாத் அரசன். உடனடியாக அச்சத்தோடு மக்கள் அனைவரையும் கூட்டுகின்றான். அந்த மக்கள் அனைவரும் வந்த உடனே அவர்களிடம் கூறுகின்ற வார்த்தை, இறைவனை புகழ்ந்து பேசுகின்றார், இறைவனுக்காக நன்றி செலுத்துகின்றார். இறைவன் செய்த மாபெரும் காரியங்களை வெளிப்படுத்தி, இத்தகைய இறைவன் இப்பொழுது இருக்கின்ற நெருக்கடியை தகர்க்க நான் கட்டளையிடுவது என்ன என்றால், இஸ்ராயேல் முழுவதும் ஒரு சந்தி இருந்து நோன்பு இருந்து ஆண்டவரிடம் இருந்து கெஞ்சி மன்றாடி அந்த இருபதாவது அதிகாரத்திலே வாசித்தால் வசனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். இவ்வாறு மீட்டவரே, இவ்வாறு எங்களை பாதுகாத்தவரே, இத்தகைய நிலையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று அவன் செல்லுகின் சொல்லுகின்ற பொழுது மக்கள் அனைவரும் ஆர்ப்பரித்து உம்முடைய சொற்படியே நாங்கள் செய்வோம் என்று வாக்களிக்கின்றார்கள். அப்பொழுது இறைவன் அடுத்த நிலைக்கு கொண்டு வருகின்றார். நீ என்னை போற்றி புகழ்ந்து பேசுவதால் நான் உனக்கு இந்த பேட்டில் is the Lord's, போராட்டம் என்னுடையது மகனே, உன்னுடையது அல்ல, நான் பார்த்து கொள்வேன் என்று கூறி உன்னுடைய பொசிஷனை நீ மாற்றிக்கணும். உன்னுடைய பொசிஷன் ஒன்னே ஒன்று, கரங்களை உயர்த்தி என் முன்பாக நின்று என்னிடம் நீ மன்றாடினால் நிச்சயமாக அனைத்தையும் உனக்கு நான் நிறைவேற்றுவேன். நீ செல்ல வேண்டியது அல்ல, நீ என்னிடம் மன்றாடினால். மூன்றாவதாக இவ்வாறு என்னுடைய பொசிஷனை, என்னுடைய செயல்களை நான் ஆண்டவரிடம் சமர்ப்பிக்கின்ற பொழுது எந்த விதமான மெத்தடு நான் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றினால் போதும். அந்த அதிகாரத்தின் இறுதியில் ஆண்டவர் அடுத்த வார்த்தை சொல்லுவார், நீ போருக்கு போ. இப்படியெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இல்லை, நான் உனக்கு பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, இந்த போராட்டம் உன்னுடையது அல்ல, என்னுடையது அல் என்னுடையதுன்னு சொல்லிட்டேன்ல, நீ போருக்கு போ. போருக்கு போகும்போது நீ செய்யக்கூடிய நிலை, அவர்கள் இருக்கின்ற மலையின் இந்த பக்கத்தில் நீங்கள் இருந்து கொண்டு இறைவனை புகழ்ந்து ஆரவாரமாக பாடி ஜெபியுங்கள், கதறுங்கள், கத்துங்கள். எவ்வாறு யோசுவா அந்த எரிகோவை இடிப்பதற்கு முன்பாக, எரிகோ கோட்டையை தகர்ப்பதற்கு முன்பாக அந்த வாக்களிக்கப்பட்ட பேழையை எடுத்துக்கொண்டு எரிகோவின் மதிலை சுற்றி சுற்றி பாடினார்களோ, அதுபோல இங்கேயும் நீ கத்தினால், கதறினால், பாடினால் அவர்கள் ஓடி போவார்கள். இறைவன் சொன்ன வார்த்தையை கேட்டு அனைவரும் பாடிக்கொண்டே செல்லுகின்ற பொழுது எதிரியின் வீரர்கள் என்ன நினைத்தார்கள்? நம்மை விட அதிகமான வலிமையான வீரர்களாக வருகிறார்கள், அவர்கள் பாடிக்கொண்டு வருவது வெற்றியின் பாடல்கள், ஆகவே நம்மால் அவர்களை மேற்கொள்ள முடியாது என்று அவர்களே ஒருவருக்கு ஒருவர் வெட்டி சாய்த்து கொண்டு ஓடி போனார்கள். அன்றிலிருந்து சீரியா நாடு இந்த இஸ்ராயல் நாட்டுடன் சண்டை போடுவதை நிறுத்திவிட்டது. அன்பர்களே, எனக்குன்னு போராட்டம் வந்த உடனே வேதனைப்படுறேன், அடுத்தவங்கிட்ட ஆலோசனை கேட்குறேன், எப்படி தாக்கு பிடிக்கும் போது நினைக்கிறேன். இவைகளை விட்டு விடு. இவைகளெல்லாம் அச்சம், சாத்தான் கொடுக்கின்ற சோதனைகள். எத்தகைய நிலை வரினும் உடனடியாக உன்னுடைய பொசிஷன், கைகளை விரித்து மண்டியிட்டு ஆண்டவனை நோக்கி நீ மன்றாடினால் அவன் உன் பிரார்த்தனையை கேட்பார். அவர் உனக்கு பதிலாக தான் போராடுவதாக வாக்கு கொடுப்பார். இத்தகைய விசுவாசம் என்பது சாதாரணம் அல்ல, வீர விசுவாசம். இதை வளர்த்து கொள்ள ஒவ்வொரு நாளும் காலையில் நான் எழுகின்ற பொழுது என்னுடைய எழுச்சி எப்படி இருக்கிறது? நான் எழுகின்ற பொழுது என்னோடு சாத்தானும் எழுகின்றான். சாத்தான் பக்கத்திலே இருந்து கொண்டு என்னுடைய நாளை தீயதாக மாற்ற விரும்புகின்றான். நான் தயாராக ஆண்டவரோடு பேசாமல் இருந்தால் அவனுடைய வார்த்தைகளுக்கு இறங்கி அவனோடு நான் ஒன்றர கலந்து விட்டு அன்றைய நாள் முழுவதும் தோல்வியில் வாழுகின்றேன். மாறாக நான் எழுகின்ற பொழுதே இறைவனை நோக்கி, இது உம்முடைய நாள், எனக்கு மீண்டும் ஒரு நாள், இது வெற்றியின் நாள், உம்முடைய பிரசன்னத்திலே வாழுகின்ற நாள் என்று சொல்வேனே ஆனால் என்னுடைய போராட்டம் எத்தகைய கடினமான போராட்டமாக இருந்தாலும் எனக்காக இறைவன் போராடுவார். இதை தான் நம்ம மறந்துடுறோம். எதுக்காக எழுந்திருக்கிறோன்னே தெரியாமல் எழுந்திருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமான்னு ஆசைப்படுவோம். எழுந்த பிற்பாடு எடுத்த எடுப்புலேயே அடுத்தவங்க மேலே கடுப்பை காட்டுற மாதிரி வாழுறோம். இவைகளிலிருந்து நான் என்னை விடுவித்து கொள்ள அழைக்கப்படுகிறேன். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் உன்னுடைய வாழ்வில் அச்சம் இல்லை. அச்சம் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் ஆண்டவனோடு உன்னுடைய பொசிஷனை காப்பாற்றிக்கொள். மண்டியிட்டவனாக, கைகளை விரித்தவனாக அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரில் விசுவாசம் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் உன் அருகில் நிருந்து உன்னுடைய ஒவ்வொரு போராட்டத்திலும் உனக்கு வெற்றி தருவார். ஆமென்.